ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் டிப்ளமோ படித்த பொண்ணுங்க ஃபைல் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சௌமியா, படிப்பு டிஎஸ்சி முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்காங்க. பிறந்த தேதி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, பிறந்த நேரம் ஒன்பது இருபத்தி எட்டு ஏஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கேசவமூர்த்தி, தாயின் பெயர் கலாமணி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கோவேந்திர கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவில்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை வசதி இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வெண்ணிலா, படிப்பு diploma triple E final year படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணு, பிறந்த நேரம் பன்னெண்டு பிஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகம். கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் சீனிவாசன், தாயின் பேர் வனிதா. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி மேட்டூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. படி எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா படித்த ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திவ்யா, படிப்பு டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க. பிறந்த தேதி ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு, பிறந்த நேரம் பன்னெண்டு ஒன்பது பிஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் நாச்சிமுத்து, தாயின் பேர் சாந்திமதி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கூரை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காட்டுக்குடி பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌந்தர்யா, படிப்பு டிப்ளமோ நர்சிங் முடிச்சுட்டு இப்போ நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பன்னெண்டாயிரம். பிறந்த தேதி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரம், பிறந்த நேரம் நாலு நாற்பத்தி அஞ்சு பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் கந்தசாமி, தாயின் பேர் கௌரி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடகுளத்தை சேர்ந்தவங்க. முகவரி பள்ளிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருத்திகா, படிப்பு டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, பிறந்த நேரம் ஆறு பதினஞ்சு பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க சகோதரர் ஒருத்தர். தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் லீலாவதி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சென்னை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லாவண்யா, படிப்பு டிஃபார்ம் முடிச்சுட்டாங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பிறந்த நேரம் பத்து ஏழு பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பொன்னுச்சாமி, தாயின் பேர் பரமேஸ்வரி. கொங்கு வெள்ளாள கவுண்டர் செல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி குன்னத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு குடி பையனாவும் கொஞ்சம் படித்த பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சாகித்யா, படிப்பு டிப்ளமோ கேட்டரிங் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரம், பிறந்த நேரம் ஒன்பது இருபத்தி ரெண்டு ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் முத்துக்குமார், தாயின் பெயர் சித்ரா. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொன்னங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குது, அஞ்சு ஏக்கர் சைட் பூமி இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு அறுபது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்து படித்த தோட்டங்காடு குடி பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஜெயந்தி. படிப்பு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பிறந்த நேரம் ஒன்பது பதிமூணு ஏஎம். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம். இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் சோமசுந்தரம், தாயின் பேர் கோமதி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செம்மங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பவித்ரா. இவங்களுக்கு செகண்ட் மேரேஜுங்க. படிப்பு டிப்ளமோ இசி முடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் ரெண்டு இருபத்தி அஞ்சு ஏஎம். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் முத்துசாமி, தாயின் பேர் முத்துலட்சுமி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி உடுமலைப்பேட்டை. சொத்து உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் நிலம் இருக்குது, சொ வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுற பையனாவும் இல்லை படித்து ஒர்க்கில் இருக்க பையனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரசிகா. படிப்பு டிப்ளமோ சிஎஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் பதினொன்று பத்து ஏஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சண்முக சுந்தரம், தாயின் பேர் கவிதா. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் வெண்டுவன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்து உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ஏக்கர் தோட்டம் இருக்குது. வாடகை ஒரு நாலு லட்சம் வந்துட்டு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு நூறு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஃபேமிலியாகவும் அடிப்படை சொத்து இருக்க பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.